Hi friends, welcome back to our channel Raks Info. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சஜஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அந்த 3162 வேகன்சி போஸ்ட் ஆஃபீஸில் விட்டதும் போதும் நிறைய பேர் ஒரே கேள்வி தான், ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்ட்டு. நான் ட்விட்டரில் போட்டிருந்தாங்க, இப்போ 26ஆம் தேதி வரும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. ஸோ யாராலுமே அது ஃபேக்குங்க, யாராலுமே கரெக்டான டேட் சொல்ல முடியாதுங்க. இந்த தேதி தான் வரும் அப்படின்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஸோ அதை நம்பாதீங்க. ரிசல்ட்டுங்கிறது எப்பயுமே ஒரு நாள் வந்து தாங்க ஆகும், எப்படியா இருந்தாலும் வந்து தான் ஆகும் போது நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ அதனால் எல்லாத்துலேயும் மன உளைச்சலை க்ரியேட் பண்ணுறாங்க மற்ற சேனல்ஸ் தான். ஸோ அதனால் கவலைப்படாதீங்க, அது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக வர்றது வரதான் போகுது, நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இன்னொன்று என்ன போட்டிருந்தாங்கன்னா, ட்விட்டரில் வந்து அண்டர் ப்ராசஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அது வேணால் உண்மைங்க. நான் டிபார்ட்மெண்ட் விசாரிச்ச வரையும் கேட்டப்போ கூட அண்டர் ப்ராசஸில் இருக்குது, டிசம்பர் 2க்குள்ளே வர நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க சொன்ன தேதி 26ஆம் தேதியில் வந்தால் சந்தோஷம் தான். நான் அன்றைக்கி தான் வரும்னு சொல்ல முடியாது, அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான், அந்த தேதியில் வரலாம்னு. ஸோ நான் கூட முன்னாடி சொல்லியிருந்தேன் 7ஆம் தேதி வரலாம்னு. அது மாதிரி அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். ஏன்னா போன வாட்டி ஒடிசா வந்ததை வச்சு நான் கம்பேர் பண்ணி என்னோடய இண்டிவிஜுவல் தான் சொன்னேனே தவிர எல்லாமே அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தாங்க. ஸோ யாருமே இதை நம்பி இருக்காதிங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கொண்டு வரும். அதுவும் இல்லாமல் இந்த இதை நம்பி இருக்காதிங்க. ஏன் அப்படின்னா 490க்கு மேலே இருக்கவங்க ஒரு 15 ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்க, 20 ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்கன்னா நம்பி இருங்க. 490 கீழே இருக்கீங்க சான்ஸ் இல்லைன்னு நான் சொல்ல வரல. 490 கீழே இருக்கிறவங்க வந்து 20% கொடுத்தா நீங்கள் அப்ளை பண்ண டிபெண்ட்ஸ் அந்த பிளேஸை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கலாங்க. ஷுவராக கிடைக்கும் அப்படின்னா வந்து 490க்கு மேலே இருக்கவங்க தான் கிடைக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன், 490 மேலே இருக்கவங்க நம்பி இருங்க. 490 கீழே இருக்கவங்க கொஞ்சம் அடுத்தடுத்த வேலைக்கு மூவ் ஆன் பண்ணாதீங்க. ஏன்னா மன உளைச்சல் ரிசல்ட் வரல அப்படின்னா. ஸோ நீங்கள் அடுத்தது கவர்மெண்ட் எக்ஸாம் எவ்வளவோ போடுறாங்க, நேரடி வேலைவாய்ப்பு கவர்மெண்ட். இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சி போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக இப்போ நாங்கள் டிபார்ட்மெண்ட்டில் கேட்ட வரைக்கும் கூட டிசம்பர் எண்டில் வந்துடும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அண்டர் ப்ராசஸில் நடந்துகிட்டு இருக்குது. அதை வேணால் நம்மளாம் சொன்ன தவிர மற்றபடி வந்து இந்த தேதியில் வருங்கிறது பொய்யுங்க, முற்றிலும் பொய். அந்த தேதியில் வரலாம், வராமல் போகலாம். ஸோ அதனால் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இப்போ வர வர காம்படிஷன் எக்ஸாம் நிறையா வருது, ஏஇக்கு ஜூனியருக்கு எல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோம், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.